பிரவீன் பிரவீன் எங்கடா இருக்க? வேலனே. Toss win by Ponnampatti take goal. Praveen எங்க பாருங்க பிரவீன்.
ஜூம் பண்ணி நாற்பது ஜூம் பண்ணி எடுங்க. ஓரம் வஞ்சா முத்து.
அண்ணே அடுத்தபடியாக வடக்கு பொன்னம்பட்டி குட்டி விநாயகர் ஏகே ஸ்போர்ட்ஸ் அண்ணா நகர் இரு அணிகளும் வெயிட் போட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்டத்தில் சிறந்த ஆட்டக்காரருக்கு சிறப்பு பரிசு காத்து கொண்டிருக்கிறது. சிறப்பு பரிசு வழங்குபவர் சிட்டி மொபைல்ஸ்.
அப்படியே ரெண்டு பேருமே வெளில போயிருங்க.
Each and point. Third raid.
Third raid.
வடக்கு பொன்னம்பட்டிக்கு தேர்ட் ரைடு. வடக்கு பொன்னம்பட்டி இரண்டு வெற்றி புள்ளிகளும் வடக்கு பொன்னம்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகளும்.
பொன்னம்பட்டி.
டைம் அவுட் வடக்கு பொன்னம்பட்டி. ஈச் ஒன் பாயிண்ட் மூன்று மூன்று.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள். தம்பி அடுத்த ரவுண்டு வெயிட் போட்டாங்களான்னு கேளியா.
வடக்கு பொன்னம்பட்டி குட்டி விநாயகர் வெயிட் போட்டாச்சானே.
ரெண்டு நிமிஷம் விட்டுருக்காங்களா?
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ராம் பிரதர்ஸ் மற்றும் A K sports club Anna Nagar இரு அணியினரும் களமிறங்கவும். இந்த டீம்
போனஸ்.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ராம் பிரதர்ஸ் மற்றும் A K sports club Anna Nagar இரு அணியினரும் விரைவாக களமிறங்கவும். வடக்கு பொன்னம்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளும் எல்லா புகழும் இறைவனுக்கு நான்கு வெற்றி புள்ளிகளும். இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய அணியினர் வடக்கு பொன்னம்பட்டி குட் முதல் சுற்றின் இறுதி ஆட்டமாக வடக்கு பொன்னம்பட்டி குட்டி விநாயகர் மற்றும் எஸ்எம்பி பாய்ஸ் மிரட்டு நிலை. First half first time out. எல்லா புகழும் இறைவனுக்கு. வடக்கு பொன்னம்பட்டி ஆறு வெற்றி புள்ளிகளும் எல்லா புகழும் இறைவனுக்கு நான்கு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே தேர்ட் ரைடு. வடக்கு பொன்னம்பட்டிக்கு third raid. First half five side change. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களமிறங்க வேண்டிய அணியினர் ராம் பிரதர்ஸ் மற்றும் A K sports club Anna Nagar. முதல் சுற்றின் கடைசி ஆட்டமாக வடக்கு பொன்னம்பட்டி குட்டி விநாயகர் மற்றும் எஸ்எம்பி பாய்ஸ் மிரட்டு நிலை.
அங்கே கபடியை பாடுறாங்க கொய்யால.
ஸ்கோர் சொல்லுங்க.
வடக்கு பொன்னம்பட்டி ஏழு வெற்றி புள்ளிகளும் எல்லா புகழும் இறைவனுக்கு நான்கு வெற்றி புள்ளிகளும். Super tackle.
போனஸ்
இந்த முனையில் உள்ள
அவர் இறங்க இறங்க நானும் இறங்கிறாரு போல. அடுத்த ரவுண்டு போனாதான்
அண்ணே பிளேயரை கையில வைங்க.
பாருங்க, போங்க உள்ள போங்க. ஆல் ஓவர் த்ரீ பாயிண்ட். ஆட்டம் கடைசி ஐந்து நிமிடம்.
ஆட்டமுடிய கடைசி ஐந்தே நிமிடங்கள். வடக்கு பொன்னம்பட்டி பதினான்கு வெற்றி புள்ளிகளும் எல்லா புகழும் இறைவனுக்கு எட்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. வடக்கு Ponnampatti second half first time out. வடக்கு பொன்னம்பட்டி பதினான்கு வெற்றி புள்ளிகளும் எல்லா புகழும் இறைவனுக்கு எட்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன.
ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் விட்டாங்க நீங்க. ஆட்டம் கடைசி நான்கு நிமிடம்.
ஆட்டமுடிய கடைசி நான்கே நிமிடங்கள்.
யாருக்கு மூணு டைம் முடிஞ்சுனா
அடுத்த அஞ்சு மூளைக்கு மேலே ஒருத்தன் உனக்கு மாப்பிள்ளை பேசணும் ஆள் இருக்கும், ஒன்றும் பயப்படாது.
போனஸ்.
வடக்கு பொன்னம்பட்டி பதினேழு வெற்றி புள்ளிகளும் எல்லா புகழும் இறைவனுக்கு எட்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன.
மூளைக்கு மூளை இந்த சார்ஜ் ஏற்றுறா ரெண்டு பேரும்.
ஆட்டம்டியா கடைசி மூன்று நிமிடம்.
ஆட்டமுடிய கடைசி மூன்றே நிமிடங்கள்.
தம்பி அடுத்த டீம் உள்ள வர சொல்லியா?
கல் காட்டாங்கல்ல.
அடுத்தபடியாக களம் இறங்க வேண்டிய அணியினர் ராம் பிரதர்ஸ் மற்றும் A K sports club Anna Nagar. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே களம் இறங்க வேண்டும். Third raid,
இல்ல இல்ல இல்ல.
third raid.
ஆட்டம்டியா கடைசி ரெண்டு நிமிடம்.
ஆட்டமுடிய கடைசி இரண்டே நிமிடங்கள். Super raid. Time out for வடக்கு பொன்னம்பட்டி. வடக்கு பொன்னம்பட்டி பதினெட்டு வெற்றி புள்ளிகளும்
ஆ okay okay bonus plus three four point போட்டுக்கோங்க.
வடக்கு பொன்னம்பட்டி பதினெட்டு வெற்றி புள்ளிகளும் எல்லா புகழும் இறைவனுக்கு பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும்.
எப்போ ஸ்கோர் ஸ்கோர் போடல சொன்னாங்க. த்ரீ பாயிண்ட்
ஆட்டமுடிய
ஆட்டம்டியா கடைசி ஒரு நிமிடம்.
கடைசி ஒரே ஒரு நிமிடங்கள்.
வடக்கு பொன்னம்பட்டி இருபத்தி ரெண்டு வெற்றி புள்ளிகளும் எல்லா புகழும் இறைவனுக்கு பனிரெண்டு வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்றன. அண்ணே ஆட்டம் முடிஞ்சிருச்சு. நீங்க ராம் பிரதர்ஸ் மற்றும் A K sports club Anna Nagar களமிறங்கலாம். நடந்து முடிந்த ஆட்டத்தில் வடக்கு பொன்னம்பட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. அண்ணே வடக்கு பொன்னம்பட்டி அப்படியே இல்லைங்க. அந்த ஒன்பதாம் நம்பர் டிஷர்ட் மட்டும் மேடைக்கு வாங்கினேன். ஒன்பதாம் நம்பர் டிஷர்ட் வாங்கினேன் மேடைக்கு. சிறந்த அப்பன்ஸுக்கும் டிஃபென்ஸுக்காக சிட்டி மொபைல்ஸ் ஓனர் சிறப்பு பரிசு வழங்குகிறார். அண்ணே கமிட்டி எங்க இருக்கீங்க? கமிட்டி வந்து தண்ணி தொழிங்க கிரவுண்ட்ல. போ பாண்டி எங்க பாருப்பா. போட்டோ எடுத்தாச்சா? தம்பி தம்பி இங்க வாங்கப்பா போட்டோ.